தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் நோக்கி நம்மளுடைய அமைப்பு இருக்கும். லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார்னா லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல புதனுடைய வீட்டில் இருக்கிறார். இப்போ இந்த இடத்துல அவர் இருக்கிறது நல்லதான்னா நல்லது தான், ஒன்றும் கெட்டதில்லை. புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி கன்னியில் புதன் உச்சமாகும். அப்போ அது பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு தைரிய வீரியத்தை ஆரோக்கியத்தை தரக்கூடியது. அப்போது கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம். அப்போது சூரிய புதாதித்ய யோகம், எண்ணங்கள் விஸ்தரிக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போ இந்த நேரத்தில் நாம் கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்போ இந்த இடத்துல மன கஷ்டமாக இருக்குது, சஞ்சலமாக இருக்குது, ஒரு மாதிரி போராட்டம், ஸ்ட்ரெஸ் வர மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. நம்ம எண்ணி எண்ணங்கள் இந்த மாதத்தில் நடக்கலை, ஒரு மாதிரி செயல்கள் தடுக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு பட்சத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக புரட்டாசி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மேஷராசி நேயர்களே, இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் யோகமும் பாக்கியம் வளமும் தருமா அப்படின்னா, இந்த மேஷராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் நம்ம சற்று கவனத்தோடு இருக்கணும். ஏன் அப்படின்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் நோக்கி நம்மளுடைய அமைப்பு இருக்கும். லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார்னா லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல புதனுடைய வீட்டில் இருக்கிறார். இப்போ இந்த இடத்துல அவர் இருக்கிறது நல்லதான்னா நல்லது தான், ஒன்றும் கெட்டதில்லை. இந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு லக்னாதிபதி 3இல் மறைவார். லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய, அதாவது ராசி லக்னம் நட்சத்திர லக்னம் என்று சொல்லக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? சூரியன். சூரியன் எங்கே இருக்கிறார்? 6ல் போய் மறைவார். அப்போ இந்த சூரிய கேது தொடர்பு நடக்கும். லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? குரு பகவான். குரு பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு 2ல் இருப்பார். இங்கே குரு கேது தொடர்பு இருக்கும். அப்போ இந்த சூரிய கேது தொடர்பு, குரு கேது தொடர்பு, இங்கே செவ்வாய் 3ல் மறையிறது இவருக்கு பலமா அப்படின்னா இந்த மாதம் நமக்கு ஒரு தேவையில்லாத மனக்குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அப்போ இதிலிருந்து நான் வெளியே வரணும். ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னா, நாம் என்ன செய்தால் நமக்கு இந்த மனக்குழப்பம் சஞ்சலம் இல்லை, நாம் எப்படி இருக்கணும். அப்போது கிரகாச்சாரம் நம்மளை ஆளும் தன்மை கொண்டது. ஒவ்வொரு கிரகமும் நம்மளை ஆளும் தன்மை கொண்டது. அவர்கள்தான் அவர்களுடைய வழியில் தான் நம்ம நடந்து நிற்கிறோம். இப்போ என்னுடைய விஷயம் நான் இப்போ பேசுகிறேன் அப்படின்னா கூட அவர்களுடைய ஆற்றல் இல்லாமல் என்னுடன் பேசவோ என்னுடைய கருத்துக்களை பகிரவோ முடியாது. அப்போது ஒவ்வொருவருடைய குணாதிசயமும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்குவது யார்? கிரகாச்சாரம். அப்போ இந்த நவகிரக நாயகர்கள் தான் நம்மளை வடிவமைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த நேரத்தில் நாம் கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்பமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்போ இந்த இடத்துல மன கஷ்டமாக இருக்குது, சஞ்சலமாக இருக்குது, ஒரு மாதிரி போராட்டம், ஸ்ட்ரெஸ் வர மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. நம்ம எண்ணி எண்ணங்கள் இந்த மாதத்தில் நடக்கலை, ஒரு மாதிரி செயல்கள் தடுக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு பட்சத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நமக்கு உகந்த கோவில்கள் வழிபாட்டு முறையை நாம் மேற்கொள்ள வேண்டும். இப்போ செவ்வாய்க்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வருமானஸ்தானம், வருமான பாக்கியஸ்தானம், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல வருமானம் இந்த இடத்துல நமக்கு மிதமாகவும் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவும் இருக்கும். அப்போ வருமானம் வரும், செலவும் சேரும். அப்போ 6ஆம் இடத்துல சூரிய பகவான், 3ஆம் இடத்துல செவ்வாய். இப்போ இந்த இடத்துல வருமானம் ஒரு சிலது கொஞ்சம், அதாவது செலவுகள் கூடக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். பொதுவாகவே இந்த நேரத்தில் நிறைய செலவுகளும் நிறைய புது புது பொருள்கள் வாங்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே இந்த வருஷம் இருக்கும். ஏன்னா பாக்கியாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்க வருமானங்கள் இருக்கும். அது வந்து வருமானம் வரும்பொழுது நமக்கு செலவுகளோடு சேர்ந்து இருக்கும், அந்த மாதிரி ஒரு தன்மை. அப்போ தைரிய வீரிய ஸ்தானம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? புத பகவான். புதன் எங்கே இருக்கிறாரு? புதன் இந்த இடத்துல 5ஆம் இடத்தில் இருக்கிறார். புதன் இங்கே பலமாக இருக்கிறாரா? அப்போ இந்த இடத்துல புதன் வந்து அதாவது உச்சஸ்தானத்துக்கு 6ஆம் இடத்துக்கு தைரியஸ்தானத்துக்கு எப்போ போகிறார் அப்படின்னும் போது 7ஆம் தேதி புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி கன்னியில் புதன் உச்சமாகும். அப்போ அது பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு தைரிய வீரியத்தை ஆரோக்கியத்தை தரக்கூடியது. அப்போது கெட்டவன் கெட்டிலில் கெட்டிலும் ராஜயோகம். அப்போது சூரிய புதாதித்ய யோகம், எண்ணங்கள் விஸ்தரிக்கக்கூடிய ஒரு தன்மை நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இந்த இடத்துல 2ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்? இது வரைக்கும் கன்னியில் நீசமாக இருக்கார். வருமானம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக ஒரு டிப்ரெஷனாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருந்தவர் துலாத்துக்கு 2ஆம் தேதிக்கு மேலே வந்து துலாத்துக்கு வந்துடுறார், ஆட்சி ஆகிறார். லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி, வருமான ஸ்தானத்தையும் அதாவது நண்பர்கள் ஸ்தானத்தையும் கலத்திர ஸ்தானத்தையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக வரும், ஒரு விசேஷமாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல இவர் யோகமாகவும் பாக்கியமாகவும் பலமாக இருக்கிறாருன்னா தைரிய வீரிய ஆரோக்கிய ஸ்தானங்கள் பலமாக இருக்கிறது. மற்றதுக்கெல்லாம் அதாவது இந்த அன்பர் எப்படி இருப்பார், அந்த மேஷ ராசிக்கு உண்டானவர் எப்படி இருப்பார் அப்படின்னா சற்று கவனத்தோடு நிதானத்தோடு, அதாவது எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பு ஒரு நிமிடம் ஆலோசித்து செய்வது அவருக்கு சாலச் சிறந்தது. தொழில் ஸ்தானம் பலமாக இருக்கிறது, பாக்கியஸ்தானம் பலமாக இருக்கிறது, விரயங்களும் கூடக்கூடிய ஒரு தன்மை. எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய லக்னாதிபதியாக வரக்கூடிய மூணாம் இடத்துல இருக்கிறார். அதனால் இது ஒரு நன்மையை பயக்குமானால் நன்மையை பயக்கக்கூடிய ஒரு தன்மை. அதனால் மற்ற எல்லாமே பலமாக இருக்கிறது. லக்னாதிபதி மூன்றில் மறைவது சிறப்பாகலே. அதனால் எது செய்தாலும் இவர் முருகருடைய வழிபாட்டை மேற்கொண்டு செய்வது மிக மிக அற்புதத்தையும் யோகத்தையும் பாக்கியத்தையும் வளர்த்துறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.